மாட்டாரு. ஆயா கொண்ட மாயா என்ன அது இல்லை சேர்க்க கூடாது. ஆயா கொண்ட மாயா ஆளை காலி பண்ணாம விட மாட்டாங்கடோ. ஆமாடா, காயத்தை உங்களுக்காக கொடுத்திருக்க வேண்டிய வெட்டியாச்சு சாப்பிட்டுக்கங்க. ஆட்டை எங்களுக்காக கொடுத்துருக்காங்களா, வெட்டி சாப்பிட்டுக்கோங்க. ஆமா, பொம்மை குட்டி ஆடை கொடுத்துப்புட்டு வெட்டி சாப்பிட சரி, தாராள மனசு, எம்பிட்டு பெரிய மனசு. எந்த லைவ் போனாலும் இந்த செஃப் இம்சை தாங்க முடியல. அப்படியா? அந்த ஆட்டை புடி போட்டுருவான் போட்டுருவான், எடுறா அந்த வருவாள ஒரே போடு வெட்டிடுவான். நாச்சியா சாமி அக்கா ஒரு கிலோ துவரம் பருப்பு பார்சல் போடு, இல்ல பாயாசம் பார்சல். அச்சச்சோ நாச்சி, நீ துவரம் பருப்பு பாயா பார்சல் கொடுத்தீங்கன்னா பாயாசத்தை வேணும், கண்டிப்பிடுவானா பார்சல். ஹாட் வாட்டர் வைக்க தெரியாதா ஆளுங்க எல்லாம் செஃப்பா? ஹாட் வாட்டர் வைக்க தெரியாதவங்களா செஃப்பா? காதரண்ணா எல்லாரும் வாங்க, நான் சமைச்சு தரேன், அப்போதான் என் சாப்பாடு அருமை தெரியும். நல்லா சமைக்கும். என்ன நாச்சி, நான் சாப்பிட்டதே இல்லை, ஆனா சும்மா சொல்றேன். நாச்சி சொல்றத பார்த்தாவே சூப்பரா சமைக்கும் தெரியும். என்ன ஏன்னா செஃப் ஆச்சே. வெண்கலமணி செருப்பு, வெண்கலமணி செருப்பா? என்னப்பா அழகா ஆட்டுக்குட்டிலாம் கொண்டாந்து கொடுத்துட்டு செருப்பு பருப்புங்கிற. ஏப்பா ரவி மணி நல்லா நோட் பண்ணீங்களா? நல்லா நோட் பண்ணீங்களா? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாயாசம் தான். பாயாசம் எல்லாமே பாயாசம் போடுவோம், பாயசமும் போடுவோம். என்ன இல்ல லைவ்ல ஒரு செவன் அண்ட் ஆஃப் செஃப்னு வெண்கலமணி செருப்பு என்று சொன்னேன். வெண்கலமணி செருப்பா? புரியல. என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க காதர் ப்ரோ? ஆமா, ஹாட் வாட்டர் இன்னைக்கும் அதானே, இன்னைக்கும் அதானே. நோட் பண்ணிட்டே நோட் பண்ணிட்டே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி ஒரு நோட் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. மணி நாச்சி செம்மையா சமைக்கும்பா, நமக்கு தான் சமைக்க தெரியாது. உங்க உங்களுக்கெல்லாம் சாப்பிட தான் தெரியும். என்ன நாச்சி சிரிப்பு சொன்னதுக்கு சிரிப்புக்கா? Okay okay. வெண்கலத்துல செருப்பு கொடுக்குறேன்னு சொல்றீங்களா? அதெல்லாம் தூக்கி நடக்க முடியுமா உட்காந்து?
தூக்கம் வந்துருச்சு. ராச்சி போயிட்டியா? உங்க ஆத்துக்காரர் வந்துட்டாரோ? ரவி சொல்லுங்க ரவி, நீங்க எந்த ஊரு? நம்ம லைவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? பாவம் சரா ஹஸ்பண்ட், அவங்க அழுதுகிட்டே சாப்பிடுவா, சாப்பிட்டுட்டு இங்க அழுதுகிட்டே சாப்பிடுறது இங்க கேக்குது. அப்படியா? உங்களுக்கு சமையல் குறிப்பு வேணும்னா என்கிட்ட கேளுங்க தம்பி, கேளுங்க, தெம்பா சாப்பிடுங்க. காதல், நான் உங்களுக்கு சமையல் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மணி ப்ரோ நீங்க தான் ஏதாவது டவுட் நான் என்னோட தங்கச்சி கிட்ட கேளுங்க. அந்த டவுட் எல்லாமே உடனே அஞ்சே நிமிஷத்துல டவுட் கிளியர் ஆயிரும். நீங்க இது வரைக்கும் வாழ்க்கையில அப்படி ஒரு சாப்பாடை சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க. நாச்சி சொன்ன டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில நீங்க எங்கேயோ போயிடுவீங்க. நீங்க செஃப் தானே, நான் கேட்கறது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க நாச்சி. கேளுங்க கேளுங்க. ஈரோடு ரவிக்குமார். ஓ ஈரோடு ரவியா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா ரவி? நான் மாயா மாயா கிட்ட கேக்குறேன். மாயா கிட்ட கே மாயாவே இப்பதான் அழகே சமையல் கத்துட்டு இருக்கு பாவம். அந்த பிள்ளை போட்டு கேரளாக்கு போகுதுல. லக்ஷ்மி வாங்க, வணக்கம் லக்ஷ்மி அம்மா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அதுதான் கடைசி சாப்பாடா இருக்கும். எங்கேயோ என்னை மேல் ராவா ராவா பாத்துக்க பாத்துக்க என்னது எனக்கு புரியலையே. காதர் ப்ரோ, என் புருஷன் இந்த மாதிரி சாப்பாடு இவ்வளோ டேஸ்டா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. உன் புருஷன் சொல்லுவாங்க அந்த மாதிரி சாப்பாடு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்களாம். அப்புறம் வேற ஒண்ணு சொல்லியிருப்பாங்களே, இந்த சமையலை செஞ்ச கைக்கு தங்கத்துல காப்பு போடணும், இல்லைன்னா வைரத்துல காப்பு போடணும்னு சொல்லியிருப்பாங்களே. டெய்லி ஒண்ணுன்னு வாங்கி மாட்டி விட்டுட்டே இருப்பாங்களே நாச்சி. உண்மையா? கேளுங்க மணி ப்ரோ, கேளுங்க. நாச்சி சொல்லு.